Jai Sitaram. Kovai Peelamedu Sri Ashtamsa Varada Anjaneya Swami Puratasi இரண்டாம் சனிக்கிழமையை முன்னிட்டு செந்தூர திருமேனியில் வீரமாருதியாக தரிசனம் கொடுக்கிறார். ஒரு ஈ எறும்பு கூட நுழைய முடியாத இலங்கை மாநகரில் ஹனுமன் நுழைந்து அசோகவனம் சென்று சீதையை சந்திக்கிறார். சீதாதேவி நித்திய சுமங்கலி, குங்குமம் இல்லாமல் இருக்கக்கூடாது. தன் தாயாரான பூமாதேவியிடம் மன்றாடி வேண்டிக் கொள்ள அந்த அசோகவன மரத்தின் அடியில் உள்ள மண்ணை செம்மண்ணாக மாற்றி நித்தம் நெத்தியில் வைத்துக் கொண்டிருக்க, அந்த குங்குமத்துக்கு பதில் ஏன் செந்தூர மண்ணை வைத்திருக்கிறாய் என்று அனுமன் வினவ, சீதாதேவி தனது கணவனான ராமபிரானின் ஆயுளை அபிவிருத்தி செய்யவும் எந்த ஒரு எதிரியையும் துவம்சம் செய்யக்கூடிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய திலகம், அதனால் இந்த செந்தூர மண்ணை நான் நெற்றியில் வைத்துக் கொண்டிருக்கிறேன்னு சீதை சொல்ல, க்ஷண நேரம் பொறுக்காது கீழே விழுந்து புரண்டு தன் மேனி முழுவதும் செந்தூரத்தை, அந்த செந்தூர மண்ணை மேனி முழுக்க பூசிக்கொண்டு சிறிதளவு பொட்டே ராமபிரானின் ஆயுளை அபிவிருத்தி பண்ணும் என்றால் என் மேனி முழுவதும் பூசிக்கிறேன் என்று சொன்ன ராம பக்தியை சொல்லக்கூடிய ஒரு விசேஷமான திருக்கோலம் இந்த செந்தூர காப்பு அலங்காரம். வருடா வருடம் சுவாமிக்கு அலங்காரம் செய்யக்கூடிய இந்த செந்தூர காப்பில் ஹனுமனுடைய ஒவ்வொரு அசைவையும் ஒவ்வொரு வருடமும் விதவிதமான கோலங்களில் சுவாமி சேவை சாதிக்கிறார். இந்த வருடம் வீர அம்சத்தோடு வீர தோரணையோடு அமர்ந்து ஒரு ராஜ அம்சத்தோடு ஆஞ்சநேயர் சேவை சாதிக்கிறார். அழகான பச்சை வர்ண கிரீடம் சாத்திண்டு காதுகளில் முத்துக்களும் மரகத பச்சை கொண்ட குண்டல அழகோடு திருமேனியில் முத்து மாலையும் மகரகண்டி மாலையும் கண்ட ஆபரணமும் புலிநக மாலை, இந்த வருஷம் புதுசா சாத்தின்னு இருக்கார். புலிநக மாலையும் இடுப்பில் ஒட்டியானமும் அமர்ந்திருக்கிற அழகும் அழகான வாடாமல்லி வர்ண பட்டாடை அணிவித்துண்டு ஒரு ராஜ தோரணையோடு அசால்ட்டாக அந்த இடது கையில் கதாயுதம் வைத்துக் கொண்டிருக்கிற அழகும் ஆச்சரியமான தரிசனத்துல ஆஞ்சநேய சுவாமி சேவை சாதிக்கிறார். ஆச்சரிய விசேஷமான தரிசனமாக ஆஞ்சநேயன் இந்த வருடம் இந்த விஷ அமர்ந்த வீர ஆசனத்தில் ஆஞ்சநேய சுவாமி செந்தூர திருமேனி காட்சி கொடுக்கிறார். ஜெய் சீதாராம்.